அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good evening to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, 90 டேஸ் பிளான் நாளையிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நாளையிலிருந்து அந்த 90 நாள் பிளான் வந்து நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், நீங்கள் ஸ்ட்ரிக்டாக எப்படி ஃபாலோ பண்ணணும். ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இப்போது நான் சொல்கிறேன், நம்ம KRISHOBA ACADEMY மாணவர்களுக்கு இது LAST CHANCE, கடைசி வாய்ப்பு இதுதான். இந்த பிளானுக்குள்ளேயும் நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஆல்ரெடி நம்ம ஸ்டடி பிளான் படி படிச்சுட்டு இருக்கிறவங்க படிச்சுட்டு வாங்க, அது பிரச்சனை கிடையாது. நான் இனிமேல் தான் சார் நான் நல்லா படிக்க போகிறேன், இது வரைக்கும் நான் சரியாக படிக்கல, ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கல, அரைகுறையாக தான் அங்கங்கே லேக் ஆகி படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த 90 நாள் பிளானை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து நம்ம வந்து அது கொடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக தான் கொடுக்க போகிறோம். அது சம்மந்தப்பட்ட டீட்டெயிலான ஒரு லைவ் வீடியோ இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தோன்னா 9 மணிக்கு நம்ம KRISHOBA ACADEMYயில் நடக்கும். இந்த 90 நாள் பிளான் யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இன்னைக்கு அந்த லைவ் வந்து அட்டன் பண்ணுங்க. அந்த லைவ்ல நான் ஸ்ட்ரிக்டாக ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லுவேன், அதை நீங்கள் கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணணும். பட் மெதுவாக தான் எடுத்துகிட்டு போவேன், நீங்கள் பயப்படவே தேவையில்லை. உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களை எப்படி கொண்டு போனால் நீங்கள் முடிப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெதுவாக தான் எடுத்துகிட்டு போவேன். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த சான்ஸை விட்டீங்க அப்படின்னா திரும்பவும் உங்களுக்கு இதே மாதிரி சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அப்படி கிடைச்சாலும் நீங்கள் அதில் கோத்ரூ பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக போயிடும். இப்போ இருந்து மெதுவாக படித்தா கூட பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான டைம் பீரியட் இங்கே இந்த இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிடைக்காது. நான் கடைசி வாய்ப்பாக கடைசி சான்ஸாக நான் வந்து இந்த 90 டேஸ் பிளான் அப்படிங்கிறது நான் எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். இதுவும் என்னுடைய எனக்கு இருக்கிற லைட்டாக இருக்கிற அந்த ஃப்ரீ டைமை ஒதுக்கி தான் நான் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு பேட்சுக்குள்ளே ஃபுல் ஒர்க் இருக்கும், ஓகேங்களா. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நான் ஒரு சில வீடியோக்கெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, பேட்ச் கொஸ்டின் பேப்பர் அதெல்லாம் தாண்டி தான் எனக்கு கிடைக்கிற சின்ன ரெஸ்ட் டைமில் உங்களுக்காக நான் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. பட் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா அந்த 90 நாள் என்கேஜாக வச்சு உங்களை எது எதெல்லாம் முக்கியமானது எல்லாத்தையும் முடிக்க வைக்க முடியுமோ மேக்ஸிமம் உங்களை நான் வந்து என்ன பண்ணிவிடுவேன், முடிக்க வச்சுடுவேன். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய 4 மாதம், அதாவது மொதல் 3 மாதம் உங்களை நான் பயணிக்க வச்சுட்டாலே போதும். அடுத்து இருக்கக்கூடிய 4 மாதம் உங்களை எப்படி நான் வந்து அந்த ஓவரால் எல்லா சிலபஸையும் கம்ப்ளீட் பண்ணி ஒரு 175 கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போடுற அளவுக்கு உங்களை எப்படி தயார்படுத்தணுமோ நான் தயார்படுத்திடுவேன். அதுக்கு இனிஷியலாக நம்ம ஒரு சில ஸ்டெப் எடுக்க வைக்கணும், ஓகேங்களா. நம்ம என்னன்னா எதுவுமே நம்மளால் முடியுமா முடியுமான்னு நம்ம வந்து உட்காந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாலோ இல்லை இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணால் நம்ம முடிச்சிடலாமா அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணுறதுலையோ பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா நம்ம சூழ்நிலை என்னங்கிறது நமக்கு தெரியும். இந்த சூழ்நிலைக்குள்ளே நம்ம இவ்வளோ தான் கடந்து வர முடியும். ஃபர்ஸ்ட் பாதி தூரம் போகலாம், அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய தூரம் நம்ம என்ன வேணால் ஒரு புது எனர்ஜி வரும், புதுசாக நம்ம டைம் எக்ஸ்ட்ரா ஒதுக்குவோம். இல்லை அது ஸ்மார்ட்டாக நம்ம வேற எந்த மாதிரி வந்து நம்ம டீல் பண்ணலாம், அதை எப்படி நம்ம அழகாக நம்ம வந்து அந்த 4 மாதத்துக்குள்ள ரிமைனிங் இருக்கிறத முடிச்சுட்டு நம்ம படிச்சதை ரிவிஷன் பண்ணலாம். இது எல்லாமே உங்கள் புத்திக்கு எப்போ வரும்னா பாதி இடம் நீங்கள் தாண்டினா தான் வரும். ஆரம்பத்திலே அதை உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் போன தடவை என்ன ரிசல்ட் வந்துச்சோ அதே மாதிரி தான் உட்காந்துருப்பீங்க. அந்த தப்பை திரும்பவும் பண்ணாதீங்க.
புரியுதுங்களா? சின்ன சின்ன முயற்சி, அதனுடைய தொடர்ச்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி. இந்த தாரக மந்திரத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. இதே 90 டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணி எவ்வளோ பேர் வந்து பார்த்தா அந்த 175 கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போட்டு பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். அப்போ நீங்கள் அந்த டைம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிடக்கூடாது, ஐயோ நம்ம இதை ஃபாலோ பண்ணியிருக்கலாமே அப்படின்ட்டு. ஓகேங்களா? இல்லை நீங்கள் ஓனாக படிக்கிறதுனால படிங்க, ஆனால் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நான் அதான் உங்ககிட்ட நான் சொல்கிறது, நீங்கள் நம்மளோட தான் ஃபாலோ பண்ணி படிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டினாலே போதுமானது. எல்லாத்துக்கும் நம்ம சேனலில் நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். பட் நான் இந்த ப்ராசஸ் எதுக்காக நான் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம வீடியோஸ் ஆல்ரெடி நம்ம வந்து அவைலபிளாக கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? புக்கோட பிடிஎஃப் வச்சு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் இது ஏன் பண்ணுறதுன்னா, கொஞ்சம் லைவாக உங்களுக்கு என்கேஜாக வச்சுட்டு போகிறதுக்கு, நீங்களும் ஒரு பாதையில் போயிட்டுருக்கீங்க, உங்களை நம்ம வழி நடத்தி கொண்டு போகிறோங்கும் போது அதனுடைய பின்னாடியே நீங்கள் வரும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்துடுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மெத்தடை நம்ம வந்து கொண்டு வரோம். இது கடைசி சான்ஸ். திரும்பவும் நான் சொல்கிறேன், இதை விட்டால் திரும்ப ஒரு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. நான் இதுக்கப்புறம் வந்து புதுசாக ஒரு ஸ்டெப்பில் எடுத்து எதுவும் பண்ண மாட்டேன். இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டே இருப்பேன் நான். ஏன்னா எனக்கு டைம் கிடையாது இல்லை, டைம் கிடையாதுங்கிறது தாண்டி இப்போ நான் அடுத்த மாதம் வந்து புதுசாக ஒரு பிளான் எக்ஸிக்யூட் பண்ணால் பண்ண முடியாது. ஏன்னா டைம் இல்லை, நேரங்கள் ரொம்ப குறைவு. புதுசாக படிக்கிறவங்க இனிமேல் படிங்கன்னு நம்ம வந்து அடுத்த மாதத்துல சொல்லிட்டு இருக்க மாட்டோம். அப்படி சொன்னாலும் கொண்டு போய் முடிக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமம். இப்போ கரெக்டாக எக்ஸாக்டாக நமக்கு அழகாக சூப்பராக டைம் அமைஞ்சிருக்கு. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக்கிட்டா அடுத்த வருஷம் வேலை நம்ம 2025 டிசம்பரில் நம்ம கையில் ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கும். நீங்கள் எப்படிங்கிறது பார்த்துங்க. ஓகேங்களா? உங்களுக்கு சப்போர்ட்டிவாக கண்டிப்பாக KRISHOBA ACADEMY-யும் சரி நானும் சரி 100% ஃபுல் சப்போர்ட் நம்ம வந்து பண்ணுவோம். நீங்கள் அதுக்கு தயாரான்னு பார்த்துங்க, வேற ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நைட் 9 மணிக்கு அந்த லைவ் வந்து இந்த 90 டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க அந்த லைவ் வந்து அட்டன் பண்ணுங்க. அதில் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த 90 டேஸ் பிளான் ஃபாலோ பண்ணுறதுக்கான ஒரு டெலிகிராம் வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணுவோம். அதில் நீங்கள் அந்த தகவல் எல்லாமே அதில் நான் வந்து கொடுப்பேன் நான். ஓகேங்களா? ஸோ இது நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்காக நம்ம பண்ணக்கூடிய விஷயம். ஸோ நீங்கள் விருப்பம் இருக்கிறவங்க இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம பேட்ச்லேயும் இன்னும் நான் வந்து படிக்கவே ஆரம்பிக்கல சார், நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆல்ரெடி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்க நம்மளோட பேட்ச் ஸ்டடி பிளான் வந்து நீங்கள் வீக்லி ஸ்கெடியூல் பண்ணி நீங்கள் ஃபாலோ பண்ணி டெஸ்ட் அதெல்லாம் அட்டன் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நான் ஸ்டார்ட் பண்ணவே இல்லைங்கிறவங்களுக்கு ஜஸ்ட் இது படிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிங்க. டெஸ்ட் ஏதாவது வேணும்னா அங்கே யூஸ் பண்ணிங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம யூடியூப்ல இன்றைக்கி நம்ம வந்து best of best test question பேப்பர்லாம் கொடுத்துருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக படிக்கணும், எப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் ஹேண்டில் பண்ணணும், எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலுமே எப்படி நம்ம அதை ஈஸியாக போடணும், இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதெல்லாம் சேர்த்து இதெல்லாம் மைண்டில் வச்சு தான் உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா இந்த 90 டேஸ் பிளானில் உங்களை வந்து படிக்க வைக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நைட் 9 மணிக்கு லைவ்ல டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஸோ அதில் வந்து கலந்துக்கு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.